விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்மளுடைய வயலில் வந்து இவ்வளோ நம்ம ஓரளவுக்கு சாகுபடி செஞ்சுருக்கோங்கிறப்ப இதில் வந்து தண்ணி நின்று மேடாக இருந்து பள்ளமாக இருந்து சில இழப்புகள் ஏற்படும். இப்போ மேடாக இருந்துச்சுன்னா அது வந்து களை வளரும். அதே வந்து பள்ளமாக இருந்துச்சுன்னா அந்த பள்ளத்தில் வந்து அழுவி போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அப்போ அதை வந்து நம்ம எப்படி ஓவர் கம் பண்ணுறது, அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம இந்த மாதிரி நாற்று விட்டு வச்சோம். நாற்றுனா எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டிஃப்ரென்ஸ் தெரியுதா? இப்போ அந்த அந்த சைடில் இருக்கிறதுக்கும் இப்போ இதில் உள்ளத்துக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கும் பாருங்கள். இதில் நிறையா இருக்கும். அது காரணம் என்னென்னா, அதை நாற்றை பறித்து எங்கே இழந்தது இருக்குதோ அதை வந்து நம்ம நட்டுருவோம். இதுதான் இதோடைய தன்மையாக இருக்குது. நம்ம பொதுவாக நாற்று. அப்போ நாற்றோட பராமரிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாது. அதோடு அது வளர்த்து கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். இது அதிகப்படியான நாற்று இருக்கிறனால இதில் வந்து நம்ம அந்த ஒரு 10 நாள் 15 நாள் தாண்டினோன்னே நம்ம வந்து ஒரு யூரியா அப்ளை பண்ணணும். எக்ஸ்ட்ரா யூரியா ஒன்று கொடுக்கணும். ஏன் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது இதை வந்து நம்ம பிடுங்கி நடுறப்ப இதோடைய வயசு நாட்கள் வந்து ஒரு 5 நாள் 6 நாள் குறையும். இப்போ அந்த 5 நாள் 6 நாள் குறையிறதோட ஒரு இதை நம்ம பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னா, அந்த பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம என்ன செய்வோம்னா, இந்த மாதிரி இதை வந்து 5 நாள் 6 நாள் வேகமாக வளர்த்துருவோம். அதாவது பெரிய நாற்றாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த நாற்று இருந்துச்சுன்னா அது இழந்ததை போட்டு நட்டுறலாம். இப்போ அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் களைகள் இருக்குது. அதுக்கான களை கொல்லி நம்ம அடிக்கிறதுக்கான வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இதை பொறுத்த அளவில் நம்மளுக்கு வந்து இதுவரை ஓரளவுக்கு கரெக்டாக போய்கிட்டு இருக்குது. இனிமேல் அது வந்து சரியாக கொண்டு போக வேண்டியது தான் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம விதைச்ச நெல்லும் வந்து அந்த முளைப்பு திறன் நல்லா இருந்துச்சு. சீசன் அதாவது தண்ணி வந்து கரெக்டாக நம்மளுக்கு அது கை கொடுத்துச்சு. இதுக்கப்புறம் அடுத்து இன்னொரு 10 நாள் 15 நாள் தாண்டிடுச்சுன்னா மழைக்கான இது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா பயிரோட வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கான எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதுக்குள்ளே பயிரையும் வளர்த்தரணும், களையும் எடுத்துடணும். இதுதான் அதோடைய கான்செப்ட். அடுத்தடுத்த வீடியோக்களில் வேறு இதை பற்றி பார்ப்போம். இதுதான் வந்து நாற்று விட்டு அதை இழந்ததை நடுறது. நன்றி.